ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி பாருங்கள், பொட்டுக்கடலை வச்சு ஈஸியான ஒரு ஸ்வீட் ரெசிபி, அதாவது அடுப்பு பக்கமே போகாமல் ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாக எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாங்க. அதில் ஒரு கப் அளவுக்கு பொட்டுக்கடலை, அதாவது சட்னிக்கடலை இருக்கு இல்லைங்களா, அதை எடுத்துக்கலாம். இதில் பாருங்கள், ஒரு பத்து போல் பாதாம் பருப்பு, கூடவே வந்து பத்து போல் ஒரு முந்திரி பருப்பு எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து பாதாம் முந்திரி இல்லை அப்படின்னா நிலக்கடலை பருப்பு கூட நீங்கள் இது கூட சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் பாருங்கள், வாசனைக்காக ரெண்டு ஏலக்காய் எடுத்துருக்கிறேன். இப்போ இதை நல்லா பவுடராக அரைச்சிட்டு வந்துடலாங்க. எடுத்துகிட்டு வந்துட்டு ஒரு தட்டுக்கு மாற்றிடுவோம். இப்போ இது கூட பாருங்கள், பொட்டுக்கடலை எடுத்து அதே கப்பில் நாட்டு சக்கரை ஒரு கப் அளவுக்கு எடுத்துருக்கிறேன். ஒரு கப் பொட்டுக்கடலைக்கு ஒரு கப் நாட்டு சக்கரை வந்து இனிப்பு சரியாக இருக்கும். நீங்கள் வந்து உடைச்ச வெல்லம் கூட சேர்த்துக்கலாம். வெல்லம், கருப்பட்டி நல்லா இது போல் பவுடராக பண்ணி சேர்த்துக்கோங்க. மிக்சியில் போட்டு பவுட்ரு பண்ணி கூட நீங்கள் வெல்லத்தை இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதில் பாருங்கள், ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நெய் நெய் சேர்த்து நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக வந்து சுடு தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா ஓரளவுக்கு வெகு வெகுன்னு இருந்தால் போதும். சேர்த்துட்டு நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். நீங்கள் வெல்லம் சேர்த்துற அப்படின்னா உடச்சிட்டு மிக்சி ஜாரில் பவுட்ரு பண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சுடு தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிங்கன்னா இந்த அளவுக்கு வரும். நம்ம உருண்டை பிடிக்கிற அளவுக்கு பக்குவமாக நீங்கள் பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ இதுலேருந்து கொஞ்சமாக எடுத்துகிட்டு நம்ம உருண்டை பண்ணிக்கலாம். நீங்கள் அப்படியே உருண்டை பண்ணி கூட வச்சுக்கலாம். நான் வந்து ஒரு ஷேப் கொடுத்துருக்குறேன். நல்லா உருண்டை பண்ணிவிட்டு சென்டரில் பெருவிரல் வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணிட்டேன். இது போல் நான் எல்லாத்தையுமே ரெடி பண்ணிட்டேன். இப்போ கொஞ்சம் டெக்கரேஷனுக்காக நீங்கள் முந்திரி பருப்பு, பிஸ்தா எது இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. நான் வந்து கிராம்பு வச்சுருக்கிறேன். நீங்கள் இதே மெத்தடில் பொட்டுக்கடலை பொதுவாக நிறையா முந்திரி சேர்த்து முந்திரி பருப்பில் கூட இது போல் நீங்கள் செய்யலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான அடுப்பே ஆன் பண்ணாமல் பொட்டுக்கடலை லட்டு சரி ரெடி ஆயிடுச்சு. இது வந்து ரொம்ப சத்தான லட்டு. ஒரு வாரம் வரைக்குமே நீங்கள் ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். ஸ்கூல் லீவில் பாருங்கள், குழந்தைங்க வீட்டில் இருக்கும்போது இந்த போல் ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டும் சூப்பராக இருந்துச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.